இருளி குபேர வம்சத்தின் அடுத்த வாரிசு பெண் குழந்தைதான் என்று கூறிய பிறகு வீரபராந்தகனும் அவரது அண்ணனும் சேர்ந்து ஒரு முடிவு பண்றாங்க. அதாவது குபேர வம்சத்தோட கட்டுப்பாட்டுல இருக்கிற வனப்பகுதியை சுத்தி ஒரு மிகப்பெரிய பளிங்கி குடுவையை கட்டுவதற்கு ஒரு திட்டம் போடுறாங்க. இந்த குடுவைக்குள்ள அந்தரத்துல மிதக்கிற அரண்மனைகள், காடுகள், விலங்குகள், அருவிகள், பறவைகள் என வெளி உலகத்தில் இருக்கின்ற அனைத்தும் இதுல அடங்கி இருக்கிற மாதிரி இந்த குடுவை அவ்வளோ பெருசா இருக்கணும் என்பது இவர்களின் திட்டம். ஆனால் இதை செய்து முடிப்பதற்கு அவர்களுக்கு வெறும் எட்டு மாத காலம் மட்டுமே இருந்தது. இந்த குறுகிய காலத்தில் இந்த மிகப்பெரிய பளிங்கி குடுவையை மனித சக்தியை மட்டும் வைத்து கட்டி முடிப்பது என்பது முடியாத காரணம் என்பதால் அரசர்கள் இருவரும் சேர்ந்து பூதங்கள் மற்றும் பாதாள பேய்களின் உதவியை நாடினாங்க. முதலில் அவர்கள் மனிதர்களை விட தூரமாக மலைகளின் உச்சியில் தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பூதங்களிடம் உதவியை கேட்டாங்க. அதற்கு அந்த பூதங்களின் தலைவன், வருடம்தோறும் நாங்கள் உணவு பற்றாக்குறைவினால் எங்களின் இனம் அழிந்து வருகிறது. நீங்கள் இந்த உணவு பிரச்சனையை தீர்வு செய்தால் நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம் என்றார்கள். இந்த உணவு பிரச்சனை குபேர வம்சத்தின் செல்வத்திற்கு முன் மிக சாதாரணம் என்பதால் இந்த கோரிக்கைக்கு ஒத்துக்கிறாங்க. ஆனால் பாதாள பேய்களின் கோரிக்கை இது மாதிரி எளிதானதில்லை. பாதாள பேய்கள் இந்த குடுவையை கட்டி முடித்தால் இந்த பாதாள உலகத்திலிருந்து விடுதலை தர வேண்டும் என்ற நிபந்தனையை கூறியது. இந்த நிபந்தனையை ஒத்துக்கொண்டால் தன் நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் பெரிய அழிவு ஏற்படும் என்று நினைத்து முதலில் இந்த நிபந்தனையை மறுத்தனர். ஆனால் இந்த பளிங்கு குடுவையை கட்டி முடிப்பதற்கு இந்த பாதாள பேய்களின் உதவி மிக இன்றியமையாதவை என்பதாலும் வேறு வழி இல்லை என்பதாலும் அரசர்கள் இருவரும் இந்த நிபந்தனையை ஒப்புக்கொண்டாங்க. ஆனால் இந்த முடிவு அழிவை ஏற்படுத்தும் என்று நினைத்த வீரபராந்தகன் மனதில் ரகசியமாக இரண்டாவது திட்டத்தை வைத்திருந்தான். பின் பல்லாயிரம் கணக்கில் மக்கள், மலைவாழ் பூதங்கள் மற்றும் பாதாள பேய்கள் என அனைவரும் இரவு பகல் பாராமல் கடுமையாக வேலை செய்து அந்த பளிங்கு குடுவையை கட்டி முடிக்கிறாங்க. அதே சமயத்துல குபேர வம்சத்தோட மகாராணிக்கு பேரழகியாக ஒரு பெண் குழந்தை பிறக்குது. இந்த குழந்தை பிறந்த இந்த நாளை மேலோகத்தில் இருக்கும் அந்த இந்திரனின் காதில் விழும்படி இசை மேளதாளம் என்று உலகமே சேர்ந்து திருவிழா கொண்டாடினால் எப்படி இருக்குமோ அப்படி கொண்டாடினாங்க. இதே நேரத்துல இந்த குழந்தைக்கு இந்திர ராணிமா தேவி என்ற பெயரை வைக்கிறாங்க.
இந்த நிகழ்வுகள் அனைத்தும் பிரம்மாண்ட பளிங்கு குடுவையில் இருக்கும் மிதக்கும் அரண்மனையில் நடக்கிறது. இந்த குழந்தை கூடவே அதே வயதில் வெளி உலகிற்கு தொடர்பு இல்லாத குபேர வம்சத்தில் வேலை செய்யும் மக்களின் குழந்தைகளையும் சேர்த்து வளர்க்கப்படுகிறது. குழந்தை பருவத்தில் இருக்கும் இந்திர ராணி மாதேவி அவர்களுக்கும் மற்ற குழந்தைகளுக்கும் இருளி அம்மா பாதுகாப்பாகவும் ஒரு தாயாகவும் இருக்கிறாள். நீண்ட காலமாக துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த இந்த வம்சத்தினர் இனி மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருந்தாங்க. அப்படி அவர்கள் மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருக்கும்போது திடீரென்று பளிங்கி குடுவையின் வாசலில் சிறு சலசலப்பு ஏற்பட்டது. அதற்கு காரணம் பாதாள பேய்களின் வருகை. இப்போது பாதாள பேய்கள் அரசரிடம் எங்களுக்கு கொடுத்த வாக்கின்படி எங்களுக்கு விடுதலை கொடுங்கள் என்றது. இதற்கு அரசர் ஊக்கிர பெருவழுதி என்ன செய்வது என்று தெரியாமல் தலை குனிந்து நின்றார். இதை பார்த்த பாதாள பேய்கள் மிகுந்த ஆத்திரத்துடன், நீ எங்களுக்கு செய்து கொடுத்த வாக்குறுதியை அலட்சியப்படுத்தி எங்களுக்கு துரோகம் செய்து விட்டாய் என கோபம் கொண்டு அலறியது. இதை கவனித்துக் கொண்டிருந்த வீர பராந்தகன் நிலைமை கைமீறி போகிறது என்பதை உணர்ந்து அவனிடமிருந்த ரகசிய திட்டத்தின்படி அகோர சித்தர்களை அழைத்தான். இந்த அகோர சித்தர்கள் ஒரு முறை வீர பராந்தகன் தனது வம்சத்தின் சாபத்திற்கான தீர்வை தேடி காடு மலைகளில் அலைந்து கொண்டிருந்த போது அங்கே இவர்களின் அறிமுகம் கிடைத்தது. அதே சமயத்தில் அகோர சித்தர்களின் சக்தியை பற்றியும் அறிந்து கொண்டான். இந்த உலகத்திலேயே இந்த பாதாள பேய்களை கட்டுப்படுத்தும் சக்தி இந்த அகோர சித்தர்களிடம் மட்டும்தான் இருந்தது. வீர பராந்தகன் தான் செய்வது துரோகம் என்பது தெரிந்தும் இந்த வம்சத்திற்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் இந்த துரோகத்தை செய்ய தயாரானான். பின் அகோர சித்தர்களால் இந்த பாதாள பேய்கள் மீண்டும் அதே பாதாளத்தில் அடைக்கப்படுகிறது. இப்படி அந்த பாதாள பேய்கள் அகோர சித்தர்களின் மந்திர கட்டுப்பாட்டால் பாதாளத்தில் அடைத்துக் கொண்டிருக்கும் போது ஒரு பாதாள பேய் மட்டும் பாம்பாக உருமாறி தப்பித்து அந்த பளிங்கி குடுவைக்குள் நுழைந்து விடுகிறது. இப்போது அந்த பாதாள பேய் பாம்பு உருவத்தில் தங்களுக்கு ஏற்பட்ட இந்த துரோகத்திற்காக பழிவாங்க கண்களில் வெறியுடன் தனது நேரத்திற்காக காத்திருந்தது.